சண்டே அன்றைக்கி ஈவினிங் எங்கேயாச்சும் வெளியில் கூட்டு போக சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் நான் கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்க எங்கே போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு, சரி பார்த்தாலும் பீச்சுக்கே தானே போகிறோம், இன்றைக்கி வந்து கூத்தாநல்லூருக்கு போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா மழை மழையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் பைபாஸ் இருந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போய் நல்லா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு ஒரு காஃபியை குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஃபஸ்ட் நாங்கள் பைக்லேயே போயிடலான்னு கிளம்புனோம். ஆனால் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து கூத்தாநல்லூர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே போகுது பைக்கில் போனோம்னா. எதுக்காக நாங்கள் கூத்தாநல்லூர் போனோம்னு பார்த்தீங்கன்னா, இம்போர்ட்டட் புர்காலாம் பார்த்திங்கன்னா அங்கே துபாயிலேருந்து வாங்கி இங்கே விற்கிறாங்கன்னு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு நல்லாவே தெரியும். அவங்க ஃபாரினில் இருக்கும்போது இவங்கள்ட்ட தான் வாங்கியிருக்காங்க. சரி அந்த கடையை போய் விசிட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்க கலெக்ஷன் அப்புறம் அந்த கிளாத்தெல்லாம் பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிடிக்கல. ஆனால் அதில் ஒரு டிசைன் பிடிச்சிருந்துச்சி, கலர் பிடிக்கல. அதனால் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ண சொல்லிட்டு வந்தாச்சு. பிளாக் கலரில் இங்கே இருக்க ஒரு டிசைன் தான் நாங்கள் கொடுத்துட்டு வந்திருக்கோம். பதினஞ்சு நாள் கழிச்சு வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாங்கள் அட்ரஸ்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம், கொரியர் போட்டுருவாங்க. என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் என்னோடய சேனல் வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன புர்க்கா வாங்கணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்.